வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம் காய்கறி வச்சு ஒரு சூப்பராக ஒரு குழம்பு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாணலில் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். இப்போது ஒரு வெங்காயத்தை நல்லா ரஃப்பாக கட் பண்ணி அந்த எண்ணெயில் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். நீங்கள் ரொம்ப நல்லா வதங்கணும்னு இல்லை, கொஞ்சம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் அரைக்க தான் போகிறோம். அதுக்கப்புறம் தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நான் அதில் கூட சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி தழை கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இது பாருங்கள், நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வீட்டிலேயே அரைச்சி வச்சுருப்போம்ல குழம்பு மிளகாத்தூள், அந்த மிளகாத்தூள் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்து சேர்த்துக்குங்க. நான் 4 ஸ்பூன் போட்டிருக்கேன், எடுத்து போட்டிருக்கேன். இப்போ அதையும் நல்லா நம்ம மசாலாவெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கரம் மசாலா 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் இது கூட நம்ம ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். சிம்மில் வச்சுட்டு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதை நம்ம ஆற வச்சுக்கலாம். அப்படியே ஆற வச்சு மிக்சியில் போட்டு நாம் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ 3 கத்திரிக்காய் ஒரு 4 முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். எடுத்து அதை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதே வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு சின்னதாக 2 பட்டை 2 கிராம்பு, சின்னதாக ஒரு பிரியாணி இலை வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். அது கூட அது பொரிஞ்ச உடனே ஜீரகம் பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஜீரகம் பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலைய ஒரு கத்தளவு சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு வெங்காயம், ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம் எடுத்து அதை அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை நாம் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அரிஞ்சு வச்சிருக்கிற காய்கறியை எடுத்து நாம் சேர்த்துக்கலாம். எல்லா காய்கறியும் எடுத்து நாம் அரிஞ்சிட்டு கழுவிட்டு சேர்த்துட்டு நல்லா நாம் இதை வதக்கிக்கலாம். கத்திரிக்காயெல்லாம் நல்லா வதங்கணும். முருங்கைக்காய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நாம் இது கூட வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த மசாலா, அதை வந்து நாம் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா மசாலாவையும் நல்லா நாம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா காய்கறியோட அடி பிடிக்காம சிம்மில் வச்சு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடியை போட்டு அப்படியே வச்சிடலாம். அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் மூடியை திறந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா கொஞ்சம் காய்கறி கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வெந்து மசாலாவும் பச்சை வாசனைலாம் போய் அந்த ஃப்ளேவரே நல்லாயிருக்கும் நமக்கு. இதை இப்போ இது கூட நமக்கு தேவையான அளவுக்கு நாம் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நான் மிக்சி ஜாரில் உள்ள தண்ணியை கழுவி அப்படியே ஊற்றிருக்கேன். அது கூட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். நான் வந்து தண்ணியாக தான் அந்த குழம்பு வச்சுருக்கேன். உங்களுக்கு தண்ணியாக வேணாம், கெட்டியாக வேணும்னா நீங்கள் தண்ணி கம்மியாக ஊற்றி கெட்டியாக வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை பாருங்க, கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதையும் கரைச்சி நாம் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா குழம்பு கொதிக்க விடலாம். நல்லா குழம்பு கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம மறுபடியும் சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் மூடியை போட்டு வேக வைப்போம். இப்போ பாருங்க, எண்ணெய்லாம் ஓரத்தில் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை இதுமாரி குழம்பு வீட்டில் வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இப்போ நம்ம கொத்தமல்லி தழையை தூவி குழம்ப இறக்கிடலாம்.
இது வந்து சாதத்துக்கு, அப்புறம் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சூப்பரான சைடிஷ்ஷாக இருக்கும். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.